ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். பாருங்க, இவ்வளோ பரபரப்பாக இன்றைக்கி வந்து காலையில் இப்படி இப்படி நடந்துகிட்டே இருக்காங்க பிங்கி. சீக்கிரமாக போகலாம் வாக்கிங், சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு. பாருங்கள், துரு துரு துருன்னு அந்த கயிறு எடுக்கிறக்குள்ளரவே கேட்டு திறங்க போகலாம் அப்படின்ற மாதிரியே குதிச்சுக்கிட்டே இருந்தா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் மோகிலி படுத்திருக்கா பாருங்க, அவளும் அப்படி தான் வாங்க போகலான்ற மாதிரியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. கேட்டு திறந்த உடனே அங்கேயே படுத்திருக்கான் மோகிலி. எதுக்காக இவ்வளோ பரபரப்பாக பிங்கி வெளியில் போகிறா அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு பூனை வந்து இங்கே உட்காந்துருக்குதுங்க, வாசலில் இருக்குது. நேற்று ஃபுல்லாக உள்ளவே வெளியவே வீட்டுக்குள்ளவே உட்காந்து கேட்டுக்கிட்ட நின்று சத்தம் போட்டுகிட்டே இருந்தா. ஏன்னா வெளியில் வர முடியல. இன்றைக்கி வாக்கிங் போகிற சமயம் தானே பூனை அங்கே இருக்குது, அதனால் வெளியில் சீக்கிரம் போகணுன்றக்காகவே பாருங்கள் அந்த பூனை அங்கே உட்காந்துருக்குங்க. என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். வாக்கிங் வரவே இல்லை இன்றைக்கி, வாக்கிங் போகவே இல்லை. வாக்கிங் போகலைன்னா மோகிலிக்கு ஒரே சந்தோஷம் தானே. மோகிலி வந்து அப்படியே சாஞ்சு கீழே படுத்தாச்சு.